Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கு தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலம்பரம் லஞ்ச் பாக்ஸுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ சாதம் அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் வந்து உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோங்க தான் நம்ம பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறோங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒலை கொதிக்க போதுங்க. இந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வச்சுருக்கேன். உளுந்த கஞ்சி செய்கிறதுக்காக வச்சுருக்காங்க. காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உளுந்த கஞ்சி குடிக்கலான்னு இதை நல்லா செவக்க வறுத்துக்கிட்டு இருக்கேன். ஸ்பூன் வந்து அரிசி போட்டு வறுத்துட்டு அரைச்சிட்டு நம்ம வந்து உளுந்த கஞ்சி செஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கீரை சாதம் செய்ய போகிறேங்க. லஞ்சுக்கு வந்து கீரை சாதம், அது வந்து அரைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ அது கீரை சாதம் எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கடாயை வச்சுருக்கேங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறம் இது கூட நான் தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். ஒரு நாட்டு தக்காளி பழம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா சுருள வதங்கட்டும் தக்காளி. நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய் பொடி அரை ஸ்பூன். நல்லா அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அரைக்கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சிக்கு நான் வந்து அரைச்சிட்டேங்க. நான் மிக்சியில் உளுந்து அரிசியை நல்லா வறுத்து இப்போ பாருங்கள் அரைச்சிட்டேன். இதை வச்சு நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி செஞ்சிடலாம் காலம்பரை குடிக்கிறதுக்கு. அதுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா உளுந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிட்டு இப்போ நான் அந்த தண்ணியில் ஊற்றிருக்கேங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிச்சோன்னே நாட்டு சக்கரை ஏலக்காய் சேர்த்து இறக்கிடலாங்க. வச்சுருக்காங்க ஏலக்காய், அதை போட்டுடலாம்.
ஃபைனலாக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேபி பொட்டேட்டோ வறுத்துட்டேங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டாங்க. மேலே உருளைக்கிழங்கையும் வச்சிடலாம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை சாதம் செஞ்சுருக்கேன், பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கேன், குடிக்கிறதுக்கு உளுந்தங்கஞ்சி.